2011வது வருஷத்தின் கடைசி மாதத்தில் கர்த்தருடைய ஜனங்களுடனே நாங்கள் கர்த்தருடைய வார்த்தைகளுக்காக காத்திருந்து ஜெபித்தபோது கர்த்தர் உரைத்து சொன்ன வார்த்தைகளாவது, இதோ ஒரு மகிமையான அலை வருகிறது. அது ஒரு காலும் மனிதனுடைய மனதில் தோன்றினதும் இல்லை, மனிதர்களால் உருவாக்கப்பட்டதும் இல்லை. அது மனதில் இருந்தது. நானே அதை திட்டம் செய்தேன். அது என்னால் உண்டாயிருக்கும். அது எழுப்புதலின் அலை. பூமியானது முன்னெப்போதும் பார்த்தறியாத எழுப்புதலை பூமியில் பிறப்பிக்கப் போகும் அலை. இது கடைசி கால எழுப்புதல் எனப்படும். நானே இதை கடைசி காலத்தில் தோன்ற பண்ணுவேன். நீங்கள் இதுவரை கேள்விப்பட்ட எல்லா எழுப்புதல்களிலும் மேன்மையானதும் மகிமையானதுமாயிருக்கும். இது வேகமுள்ளதும் எதையும் தாண்டி பற்றி பிடிக்கிறதாயும் வல்லமையுள்ளதும் சுழன்றோடுகிற காற்றைப் போல தீவிரிக்கிறதாயும் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த கடைசி கால எழுப்புதல் என் வல்லமையையும் மகிமையையும் ஜனங்களுக்கும் தேசத்தின் ஜாதிகளுக்கும் மெய்ப்பித்து காண்பிக்கும். அது எழுப்புதலில் பிறக்கும் என் நாமம் தரிப்பிக்கப்பட்ட என் ஜனங்களாலேயே சாத்தியமாகும். அவர்களை கொண்டே நான் அதை நிறைவேற்றுவேன். இதோ கடைசி காலத்தின் எழுப்புதல் தலைமுறையினர் கண்கள் திறக்கப்பட்டவர்களாக நிற்கிறார்கள். அவர்கள் மறைவிடத்தின் கிரியைகளையும் சர்ப்பத்தின் தந்திரங்களையும் மனங்களின் அந்தரங்கங்களையும் காண்கிறவர்களாயும் வந்ததையும் வரப்போகிறதையும் பகுத்தறியும் தக்கதாக கண் திறக்கப்பட்டவர்களாயும் இருப்பார்கள். உன்னதத்தின் மகிமையையும் உன்னதரின் வெளிச்சத்தையும் அவர்கள் கண்கள் காணும். அவர்கள் கண்கள் திறக்கப்பட்டவர்களாய் மாத்திரமல்ல, தேசத்தின் கண்களை திறக்கவும் அடைக்கப்பட்ட கண்களை திறக்கவும் அவிசுவாசத்தின் கண்களை திறக்கவும் அதிகாரம் பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் கைகளில் வல்லமையும் விரல்களில் வரங்களும் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் எளியவனையும் பலவீனனையும் தெரிந்து கொள்ளுவேன். அவன் வானத்தை திறக்கவும் வானத்தை அடைக்கவும் நீரை வற்றி போக பண்ணவும் அதன் நிலைகளை பெருக பண்ணவும் வயல்களை விளைய பண்ணவும் அதன் பயிர்களை கருக பண்ணவும் கால்நடைகளை ஈன பண்ணவும் அவைகளின் கர்ப்பத்தை அடைக்க பண்ணவும் அதிகாரம் பெற்றிருப்பான். என் ஊழியனை என் வல்லமையினாலும் என் சுவிசேஷகனை என் சத்துவத்தினாலும் நிரப்புவேன். அவன் பெலன் பெரிதாயிருக்கும். சமுத்திரங்களை பிளந்து வழி உண்டாக்கவும் காடுகளை திருத்தி பாதை அமைக்கவும் அவன் பெலன் பெற்றிருப்பான். அவன் நடக்கும் மண்ணிலிருந்தும் நான் அதிசயங்களையும் அற்புதங்களையும் உண்டாக்குவேன். அவனுடைய நிழலுக்கும் நான் சத்துவம் கொடுப்பேன். அவன் வஸ்திரத்திலும் அவன் உருமால்களிலும் வல்லமை நிறைந்திருக்கும். அன்றியும் அவன் கண்ணின் பார்வையிலும் அவன் பார்வைப்படுகிற இடத்திலும் என் வல்லமையின் மகத்துவம் வெளிப்படும். என் வல்லமை நெருப்பாயும் கந்தகமாயும் புகைக்காடாயும் இரத்தமயமானதாயும் தோன்றும். அவைகளை உங்கள் கண்கள் காணும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்நாட்களில் எனக்கு விரோதமாய் பேசினவர்களும் எனக்கு எதிராக கூட்டம் கூடினவர்களும் ஏகமாய் பயந்து தங்கள் வாயை பொத்திக்கொண்டு, இதோ நாங்கள் அதமானோம், கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட்டது, இனி அவர் கோபம் வெளிப்படும், நாங்கள் அதமாவோம், அவரை அண்டிக் கொண்டால் பிழைப்போம் என்று சொல்லி உங்களை தேடிக்கொண்டு ஓடி வருவார்கள். என் இரட்சிப்பும் என் வல்லமையும் வெளிப்படும். கடைசி கால எழுப்புதலின் நாட்கள் ஒரு அலையைப் போல தேசத்தின் மேல் வருகிறது. அதை நான் என் நாமம் தரிப்பிக்கப்பட்ட என் ஜனத்தின் கைகளினால் வாய்க்க பண்ணுவேன், அவர்கள் கைகளினாலேயே வாய்க்க பண்ணுவேன். என்னை தேடுகிறவர்களில் நான் எனக்கானவர்களை தேடுவேன். என்னை குறித்தும் என் காரியத்தை குறித்தும் நிர்விசாரமாயிருக்கிறவனை நானும் கவனியாமல் இருப்பேன். நான் தேடி கண்டுபிடித்தவர்களை நான் கடைசி கால எழுப்புதலில் பயன்படுத்துவேன். அவன் கைகள் என் காரியத்தை நிறைவேற்றும், அவன் வாய் என் மகிமையை சொல்லி வரும், அவன் கால்கள் என் சித்தம் செய்ய அலையும். சீக்கிரமே அது நடக்கும். தன் நாமம் விளங்க தன்னை பிரஸ்தாபம் பண்ணிக்கொள்ள தீவிரிக்கிறவனையும் ஜனங்களின் நடுவில் உயர்ந்திருக்க விரும்புகிறவனையும் தன் மடி நிறையத்தக்கதாக தற்பொழிவை தேடுகிறவனையும் காணாததை கண்டேன் என்றும் கேட்காததை கேட்டேன் என்றும் சொல்லி ஜனங்களை தன் பக்கமாய் திருப்புகிறவனையும் நான் அந்நாட்களில் தள்ளிவிடுவேன். எழுப்புதல் காலத்தில் அவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள். அவர்கள் கைகளின் பொல்லாப்பும் அவர்கள் வாயின் தரித்திரமும் அந்நாளில் பகிரங்கமாகும். மோசேயின் கைக்கோல் எகிப்தியரின் சூனியக்காரரின் கைக்கோள்களை விழுங்கி போட்டதைப் போல எழுப்புதல் தலைமுறையினரின் கிரியைகள் இவர்களை செயலற்று போக பண்ணும். சூனியக்காரரின் கைக்கோல் மாயையே, அதை ஜனங்கள் அறிந்து கொண்டு அவர்கள் அதை பரிகசிப்பார்கள். நான் சொன்ன என் வார்த்தைகள் நிறைவேற காத்திருக்கிறவனும் முழங்காலில் நின்று தன்னை பலப்படுத்தி கொண்டு காத்திருக்கிறவனும் தகப்பனுக்கு பிள்ளை ஊழியம் செய்கிறது போல எனக்கு ஊழியம் செய்ய தன்னை ஒப்பு கொடுத்திருக்கிறவனும் என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு அதை விசுவாசிக்கிறவனும் பாக்கியவான்கள். எழுப்புதலின் நன்மைகள் அவர்களுடையது. நான் அவர்களை கொண்டே இதை நிறைவேற்ற விரும்புகிறேன். அவர்கள் எனக்காக பேசி எனக்காக அலைந்து என் காரியத்தை நிறைவேற்றுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் ஜெபிப்போம். பிதாவாகிய தேவனே, சர்வ வல்லமையுள்ள உடன்படிக்கையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த கடைசி நாட்களிலே உம்முடைய மனதில் இருந்ததான அந்த எழுப்புதல் குறித்த திட்டத்தை தேவன் இந்த நாட்களிலே வெளிப்படுத்தி தம்முடைய தீர்க்கதரிசிகள் மூலமாய் அதற்கான முன்னேற்பாடுகளை செய்து கொண்டு வருகிற அன்பிற்காக நன்றி அப்பா. ஆண்டவர், இந்த கடைசி கால எழுப்புதல் இதுவரைக்கும் பார்த்திராத ஒரு எழுப்புதலாய் இருக்க போவதற்காக நாங்கள் மனதார உம்மை நாங்கள் துதிக்கிறோம், நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இதுவரை வந்த எல்லா எழுப்புதல்களும் மேன்மையானதும் மகிமையானதுமாய் ஆண்டவரே வேகமுள்ளதும் எதையும் தாண்டி பற்றி பிடிக்கப் போகிறதுமாய் இந்த எழுப்புதல் இருக்கப் போவதற்காக, சுழன்றோடுகிற காற்றை போல தீவிரிக்கப் போவதற்காக நாங்கள் துதிக்கிறோம், நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே ராஜாவே. ஆண்டவரே, கர்த்தரை தெய்வம் என்று மெய்ப்பித்து காண்பிக்கப் போகிற ஒரு எழுப்புதலாய் இந்த எழுப்புதல் இருக்கப் போவதற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. சர்வ வல்லமையுள்ள தேவனே அப்பா, ஆண்டவர் கடைசி காலத்தில் எழும்ப போகிற அந்த எழுப்புதல் தலைமுறையானது கண்கள் திறக்கப்பட்டவர்களாக இருக்க போகிறார்களே, அதற்காக நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. சாத்தானுடைய மறைவிட கிரியைகளையும் சர்ப்பத்தின் தந்திரங்களையும் அவனுடைய அந்தரங்கங்களையும் ஆண்டவரே நிர்மூலமாக்கப் போகிறதாய் ஆண்டவரே அறியக்கூடியதாகவும் அதை நிர்மூலமாக்கக்கூடியதான கண் திறக்கப்பட்டவர்களாய் கடைசி கால எழுப்புதல் தலைமுறை இருக்கப் போவதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே ராஜாவே. ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம். எளியவனையும் பலவீனனையும் நீர் தெரிந்து கொண்டு அவர்கள் மூலம் நீர் வானத்தை திறக்கப் போகிறீர், வானத்தை அடைக்கப் போகிறீர், நீரை வற்றி போக பண்ண போகிறீர், நிலைகளை பெருக பண்ண போகிறீர், வயல்களை விளைய பண்ண போகிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே அப்பா, கர்ப்பத்தை அடைக்கவும் ஆண்டவரே திறக்கவும் அதிகாரம் பெற்றவர்களாய் கடைசி கால தலைமுறை எழுப்புதல் தலைமுறை இருக்க போவதற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய ஊழியக்காரர்களை வல்லமையினாலும் ஆண்டவரே சுவிசேஷகனை சத்துவத்தினாலும் நிரப்ப போகிறீர், அதற்காக நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. சமுத்திரங்களை பிளந்து வழி உண்டாக்கவும் காடுகளை திருத்தி பாதையமைக்கவும் பலன் பெற்றிருக்கக்கூடிய ஊழியர்களாக நீர் அவர்களை மாற்றப் போகிறீர். அதிசயங்களையும் அற்புதங்களையும் உண்டாக்கக்கூடிய ஆண்டவரே ஊழியர்களாக ஆண்டவரே வைக்கப் போகிறீர். நன்றி. அவர்களுடைய நிழலுக்கும் கூட தேவன் சத்துவம் கொடுக்க போகிறீர், அதற்காக நன்றி ஆண்டவரே ராஜாவே. ஆண்டவரே ஊழியர்களை ஆண்டவர் மூலம் ஆண்டவரே அவர்கள் வஸ்திரங்கள் மூலம் கச்சைகள் மூலம் பார்வையின் மூலம் அற்புதங்கள் அடையாளங்கள் சுகம் உண்டாக போவதற்காக நாங்கள் மனதார துதிக்கிறோம், நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. சர்வ வல்லமையுள்ள தேவனே உமக்கு நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே உமக்கு விரோதமாய் பேசினவர்களையும் அப்பா எதிராக எழுந்த கூட்டம் கூடினவர்களையும் ஏகமாய் பயந்து வாயை பொத்தி கொண்டு இதோ நாங்கள் அதமானோம், கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட்டது, இனி அவர் கோபம் எங்கள் மேல் வெளிப்படும் என்று சொல்லி சத்துருக்கள் நடுங்கத்தக்கதாக தேவனே ஆண்டவரே அவங்க கிரியை செய்ய போகிறீங்க. நன்றி. தேவனை அண்டிக் கொண்டால் நாங்கள் பிழைப்போம் என்று சொல்லி உம்மிடத்தில் ஓடி வந்து அப்பா தஞ்சம் ஓடி வர போகிறார்கள் அப்பா. இதுவரை பகைத்தவர்கள், நகைத்தவர்கள், எள்ளி நகையாடினவர்கள் எல்லாம் ஆண்டவர் அண்டை ஓடி வந்து பதுங்கிக் கொள்ளப் போகிற நாட்களாக அந்த நாட்கள் இருக்க போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே ராஜாவே. உம்முடைய கண்கள் தேடி கண்டு பிடித்தவர்களை தேவன் கடைசி கால எழுப்புதலில் தேவன் பயன்படுத்த போகிறீர்.
உம்முடைய காரியத்தை அப்பா நீர் தெரிந்து கொண்டவர்கள் நிறைவேற்றப் போகிறார்கள் ஆண்டவரே. அவர்கள் வாய் உம்முடைய மகிமையை சொல்லி வரப்போகிறது, அதற்காக நன்றி. அவர்கள் கால்களின் சித்தம் செய்ய தீவிரிக்கப் போகிறது, அதற்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய சித்தம் செய்ய அவர்கள் கால்கள் தீவிரிக்கப் போகிறது, நன்றி அப்பா. மாராதானா ஷீகாதானா மாதாரபா. தன்னை பிரஸ்தாபம் பண்ணிக் கொள்கிறவர்களை அல்ல, ஜனங்கள் நடுவாக தன்னை உயர்த்தி கொள்கிறவர்களை அல்ல, தற்பொழிவை நாடுகிறவர்களை அல்ல, காணாதை கண்டேன் என்று கேட்காதை கேட்டேன் என்று சொல்லி ஜனங்களை தன் பக்கமாய் திருப்புகிறவர்களை அந்நாட்களிலே நீ தள்ளி போடுவீர். உண்மையாய் உத்தமமாய் ஆண்டவரே அப்பா உமக்கென்று அப்பா ஊழியம் செய்கிற ஊழியர்கள் தலைகளை நீ நிமிர பண்ணுவீர். இதுவரைக்கும் ஏமாற்றி வஞ்சித்து மோசம் போக்கின ஊழியர்களை அந்த நாட்களிலே, எழுப்புதல் நாட்களிலே வெட்கப்பட்டு போவார்கள் என்று சொல்லியிருக்கீங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவர். அவருடைய தந்திரங்கள், அவர்களுடைய பொய்கள் எல்லாம் அந்த நாட்கள் வெளியரங்கமாகி அவர்கள் அந்த வெட்கப்பட்டு போக போகிறார்கள் ஆண்டவரே. மோசேயின் கைக்கோல் எகிப்தின் சூனியக்காரரின் கைக்கோல்களை விழுங்கி போட்டது போல எழுப்புதல் தலைமுறையின் கிரியைகள் ஆண்டவர் இவர்கள் செய்து வந்த எல்லா கேடுபாடான ஊழிய கிரியைகளை முடக்கி போட போவதற்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, நீ சொன்னதான ஆண்டவர் உரைத்த தீர்க்க தரிசனத்தின் வார்த்தைகள் நிறைவேற காத்திருக்கிறவனும் முழங்காலில் நின்று தன்னை பலப்படுத்தி கொள்கிறவனும் தகப்பனுக்கு பிள்ளை ஊழியம் செய்வது போல ஊழியம் செய்து கொண்டிருக்கிறவர்களையும் ஆண்டவரே அப்பா தேவ சித்தம் செய்ய நிறைவேற வேண்டும் என்று ஒப்பு கொடுத்திருக்கிறவர்களையும் ஆண்டவரே வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு விசுவாசிக்கிறவர்களும் ஆண்டவரே எழுப்புதல் நன்மைகளில ஆண்டவரே பிரவேசிக்க போகிறார்கள். அதற்காக நன்றி. உலகம் முழுவதையும் பற்றி பிடிக்க போகிற அந்த மாபெரும் எழுப்புதல் வருவதற்காக நன்றி. அந்த எழுப்புதல் அக்கினி பூமியின் மேலாக போடப்படுவதற்காக நன்றி. எளியவர்களை கொண்டு தேவன் பெரிய காரியங்களை கடைசி நாட்களிலே செய்ய போகிறீர், நன்றி. தம்முடைய பலத்த வல்லமையை நீர் வெளிப்பட பண்ண போகிறீர், நன்றி. உம்முடைய நாமத்திற்கு மகிமையை தேவன் உண்டாக்க போகிறீர், நன்றி. உம்முடைய கர்த்தத்துவத்தை தேவன் வெளிப்படுத்த போகிறீர், நன்றி. பாதாளத்தின் திட்டங்களை பொல்லாத மனிதர்களும் சாத்தானும் போடுகிற திட்டங்களை எல்லாம் தேவநீர் அதமாக்க போகிறீர், உமக்கு நன்றி. வரப்போகிற அந்த எழுப்புதல் அக்கினிக்காக நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தேவன் தீர்க்கதரிசிகளுக்கு நீர் உரைத்த காரியங்கள் ஒவ்வொன்றும் ஒரு எழுத்து மாறாமல் நிறைவேறப் போவதற்காக நன்றி. அதை விசுவாசிக்கிற இருதயம், அதற்காக செயல்படுகிற ஒரு இருதயத்தை கேட்கிற யாவருக்குள்ளும் தேவன் கட்டளையிடும். அது எழுப்புதல் அக்கினி தேசமெங்கிலுமாய் பற்றி பரவட்டும். செய்கிறபடியால் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.